கமலை கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டே வர அந்த ரோஷினியினுடைய அந்த அன்பு, கருணை, வாஞ்சை, முகம், புன்னகை எல்லாருமே அப்படியே நமக்கு அப்படியே ஈர்ப்பு ஏறிட்டே இருக்கும். ரோஷினி மேல ஒரு காதல் ஏறிட்டே இருக்கும் நமக்கே. அப்படியே ஒரு கட்டத்துல வந்தாக்க ரோஷினி வந்து என்னை காப்பாத்து, நான் உன்னைய காப்பாத்துறேனாக்கா அப்புறம் என்னை யார் காப்பாத்துவா அப்படின்னு சொல்ல அவர் கமல் கீழே விழுந்துவாரு. அதுக்கப்புறம் தூக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு சீன் சொல்லுவார், ரொம்ப அழகா இருக்கும். என்ன கட்டி போடுற, பைத்தியமா பைத்தியமா நான் இப்படி கட்டி போட்டிருக்க அப்படின்னு கமல் சொல்லுவார். ஏன் இங்க குணசீலம் கோயில்ல தான் இது மாதிரி கட்டி போடுவாங்க, ஏன் இதே இடத்துல எங்க சித்தப்பா வந்து என்னைய கட்டி போட்டாரு 3 நாள், அவர் பாட்டுக்கு மறந்து போயிட்டார் போல இருக்கு. 3 நாள் கட்டி போட்டார். 3 நாள் பொறுமையா தான் இருந்தேன், பார்த்தேன். 4வது நாள் இந்தா இந்த ஆக்ஷாவை எடுத்தேன், சங்கிலியை அறுத்து நேராக போய் குளிச்சுட்டு வந்து தண்ணியை குடிச்சிட்டு வந்து அப்படியே உட்காந்துருந்தேன். சித்தப்பா வந்தார். அவர் இந்த கட்டி போடுற பிஸ்னஸ்லாம் வேணாம், வேணும்னா ஓடி போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி தரேன்னு சொன்னேன். சத்தியம் பெருசா சங்கிலி பெருசா, நீ சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னுவாரு. என்ன டைலாகு, என்ன சீன், இந்த கேரக்டரை எவ்வளவு அழகா பில்டப் பண்ணிட்டே இருக்கிற சீன். இந்த மாதிரி படம் நெடுகங்க, படம் நெடுக காட்சிகள் தான். அந்த இடத்துல சர்ச்சில் அடிபட்டு ரோஷினியோட காலெல்லாம் உடச்சி மயங்கி விழுந்த உடனே அவங்கள தூக்கிட்டு அப்படி போகும்போது, இது நான் ஒரு முட்டாள், உன்னைய நான் வந்து அப்பவே இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும், ஆமாம் வா உனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி கிடக்கிற ரோஷினிகிட்டே பேசிக்கிட்டே தூக்கிக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்கும்போது அங்கே மலை தான் பயம், மனிதர்கள் பயம் இல்லை, மனுஷர்கள் பயம் கிடையாது அங்கே, வா போலாங்க அப்படின்னா ஓ ஓ அப்படின்னு ஒரு குயில் சத்தம் கேட்கும். குயிலு அங்க குருவியை சுட்டு கொன்னுட்டாங்க குயிலு. கூ ஆமா குயிலு, கூ ஆமா. குருவியோட பேசுறவர், மாட்டோட பேசுறவர், குயிலோட பேசுறவர் அப்படியே உள்ள கூட்டிட்டு வந்துருவாங்க. என்ன என்ன என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற? என் பேர் கூட தெரியாது, உன் பேர் தெரியும், அபிராமி. சரி அபிராமின்னு சொல்லுவார். என்ன வேணும் என்கிட்ட? நான் வேணுமா அப்படின்னு கையை, கமல் கையை பிடிச்சி நெஞ்சுக்குள்ள கொண்டு வந்து எடுத்துக்கோ அப்படின்னு வாங்க ரோஷினி. அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு அப்படின்னு. என்னதான் வேணும்? கல்யாணம். ஓ தாலி கழுத்துல கட்டிருப்பார். ஓ கட்டு, தாலி கட்டு, பௌர்ணமி அன்னைக்கு தான் கட்டணும். சரி உன் இஷ்டம், எப்போ வேணாலும் கட்டு. அதுக்கு அடுத்த சீன்ல குணா தாலி கட்டு, பௌர்ணமியில தானே கட்டணும், இன்னைக்கு தான் பௌர்ணமி, நாளைக்கு தான் பௌர்ணமி.
குணா, நிலா ஆகாசத்திலேயா இருக்கு, மனசுல இருக்கு. மனசுதான் நிலா. பூரிச்சு கிடக்கு, பூரணமா கிடக்கு. கட்டு, இன்னைக்கு தான் பௌர்ணமி, அபிராமி சொன்னா பௌர்ணமி தான் அப்படின்னு சொல்லி கட்டுற அந்த காட்சியா இருக்கு. அதற்கு பிறகு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவரை கூட்டிகிட்டு போய் மருத்துவரை பார்க்க போறதா இருக்கட்டும், சேது விநாயகத்தை கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், சார் என் பொண்டாட்டி இது மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், போலீஸ்காரங்களுக்கு அவங்க சொன்ன உடனே போலீஸ்காரங்க என்னடா பண்ண பொண்ண கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஃபைட் பண்ற சீனா இருக்கட்டும். அதற்கு பிறகு சேது விநாயகத்தை கூட்டிட்டு வந்து இங்கே இருக்கும்போது ரேகா, வரலட்சுமி, காக்கா ராதாகிருஷ்ணன், எஸ்பிபின்னு எல்லாரும் வர்றது, அஜய் ரத்னம் போலீஸ் டீமோட அங்கே வந்து நிற்கிறது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது. இங்கே என்னடானாக்கா ரேகா மேலே வந்துட்டு, ஓ தாலி கட்டிடுச்சா, நீங்களும் அது மாதிரி சம்மதிச்சு ட்ராமா பண்ணிட்டீங்களா, கீழே போய் இறக்கணும், கீழே போய் எங்கே கட்ட, ஏன் கட்டணும், குணா my husband, நான் ஒய்ஃப், நான் மிஸ்ஸஸ் குணா அப்படின்னு அங்கே ரோஷினி சொல்ல, அங்கே உட்காந்துக்கிட்டு <laughs> சொல்லு ரோசிக்கு சொல்லு புரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் துப்பாக்கியை கொடுக்குணா, துப்பாக்கியை கொடுத்தாதான் நீ நிம்மதியாக கீழே இறங்கி வர முடியும் அப்படின்னு ரேகா சொல்ல, அந்த இடத்துல ரேகாவுனுடைய அந்த காதல், அது அந்த பெயின் அதையும் காமிக்கப்பட்டிருக்கும். அதே போல் துப்பாக்கியை கொடு அப்படின்னா, அதான் துப்பாக்கியை கொடுக்க முடியாது அப்படின்னு உடனே ரோஷினி, குணா துப்பாக்கியை கொடுத்துருன்னு, வேணாங்கிறியா, சரி இந்தாப்பா எங்களுக்கு துப்பாக்கி வேணாம், பார்த்து அதுவா வெடிக்கும் அப்படின்னு சொல்ல, அவர் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படி கமல் அடி <laughs> ஒரு பிடிச்சிரிப்பு சிரிச்சு மிஸ்ஸஸ் குணா அப்படின்னு கத்துறாருல. என்ன இதெல்லாம், என்ன அளப்பறங்க இது, என்ன அளப்பற. இப்படி ஒவ்வொரு காட்சியும் சொல்லிக்கிட்டே போறாங்க, சொல்லிக்கிட்டே போறாங்க. கிளைமாக்ஸில் அபிராமியை சுட்டு அங்கே மடியில போட்டுக்கிட்டு அப்படியே மூச்சு இல்லைன்னு தெரிஞ்ச பிற்பாடு அப்படியே இல்லை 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 பொய், இது பொய், இது பொய், இது பொய், புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும். என்ன அந்த இடம்லாம் அழுதுருவான், அழுதுருவோம். பட்டம் நெடுக டயலாக் எங்கா பார்த்தாலும் டயலாக் டயலாக் டயலாக்னு எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அந்த நாயகன் படத்திற்கு எப்படி வர வசனங்களால ஒரு அழகு சேர்த்தாரோ, குணா படத்துக்கு அந்த குணசேகரன்கிற அந்த மனப்பிறழ்வுக்கு ஆளான அந்த கதாபாத்திரத்திற்கு அப்படி ஒரு கம்பீரமும் அழகும் ஒரு கவி நயமும் சேர்த்திருப்பார். என்ன எல்லா இடங்கள்லையும் கமலஹாசனுடைய நடிப்பா இருக்கட்டும், டயலாகா இருக்கட்டும், எல்லா இடங்களையுமே அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அந்த வில்லன் சரத் சக்சேனாவுக்கு கூட ஒரு டயலாக் சொல்லியிருப்பார், மயிலே மயிலேன்னு பேசுறவன், மயிலோட பேசுறவன் முட்டாள் அப்படின்னு. புதுசா இருக்கும் அந்த டயலாக்லாம். கொடுத்த வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறவன் ஆம்பளை நீ அப்படின்னு பிரதீப் சக்தி கேட்பாரு, பொம்பளை அப்படின்னு ஜனகராஜ். இது மாதிரி அங்கங்க குணா கையெழுத்து போடுவானா, ரெண்டே எழுத்து குணா போடுவான் அப்படின்னு ஜனகராஜ் சொல்ற ஜனகராஜுக்கே உண்டான அந்த பாடி லாங்குவேஜுக்கு உண்டான ஸ்டைல் என்னன்னு குணா படத்துல அத்தனை வசனங்களும் எனக்கு அப்படியே அத்துப்படி, அப்படியே மனப்பாடம் எனக்கு. அதை தவிர உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரோஷினி சொன்ன உடனே, கத்தியை வச்சுட்டு பிடிக்கலன்னு சொன்ன உடனே கத்திக்கிட்ட கமல் கழுத்தை அப்படியே கொண்டு வருவார். அப்படியே அப்படியே லட்டு கொடுத்த அப்படின்னு, அப்படியே லட்டு கொடுத்த பொம்மை ஏன் ஒன்ன கையே காமிச்சிச்சு? ஏன் கண்ண கண்ண காட்டி பேசுன? நான் முத்தம் கொடுத்தேன்ல கையில, அப்ப சிரிச்ச, அப்பெல்லாம் கண்ண கண்ண காட்டி பேசிட்டு இப்ப பிடிக்கலன்னு என்ன அர்த்தம்? அதெல்லாம் கிடையாது. விதி, எழுதி வைக்கப்பட்ட விதி. என்ன விதி, எழுதி வைக்கப்பட்ட விதி. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்றது எல்லாமே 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 இந்த படத்தை அப்படியே தூக்கிட்டே போச்சுங்க. ஒரு அந்த மலை, அந்த குணா குகையா இருக்கட்டும், அந்த குணா குகையில கேமரா வேணு சாருடைய கேமராவா இருக்கட்டும், இளையராஜா சாருடைய இசையா இருக்கட்டும், பாலகுமார சாருடைய வசனங்களா இருக்கட்டும், கமல் மற்றும் உள்ளவர்களுடைய நடிப்பா இருக்கட்டும், குணா படத்தை இன்னும் இப்ப என்னங்க 34 வருஷம் கழிச்சு, 300 வருஷம் கழிச்சு யாராவது கொண்டாடிட்டே இருப்பாங்க. பாலகுமாரன் சார் அப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டமான ஒரு எழுத்தை பதிவு செய்திருக்கிறாருங்கிறது தான் நான் இங்க பதிவு செய்ய ஆசைப்படுறேன். குணா படத்துல பாலகுமாரன் சார் எழுதிய வசனங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச வசனம் எது? அபிராமி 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 அப்படின்னு எந்த வசனங்களை வேணாலும் எடுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச வசனங்கள் என்னன்றதை தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படி போடுறது பாலகுமாரன் சாருக்கு, ஒரு மிகப்பெரிய எழுத்தாளருக்கு, ஒரு எழுத்து சித்தருக்கு நாம செய்யற ஒரு சின்ன சல்யூட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம்.